வணக்கம். தயவு செஞ்சு உங்களோட வாழ்க்கையில இந்த தப்பை மட்டும் என்னைக்குமே செஞ்சிடாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த கடவுளுக்கு கூட பொறுக்காதுங்க. உங்க மனசுக்குள்ள ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்கா பதிய வச்சுக்கோங்க. கடவுளுக்கு நீங்க ஏதாவது பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரே ஒரு விஷயத்த மட்டும் செய்யுங்க. உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க அவங்களா பசிக்குதுன்னு கேட்கறதுக்குள்ள அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருங்க. தயவு செஞ்சு சொல்றேங்க, உங்க பெத்தவங்க அப்படிங்கிறவங்க உங்க உயிருக்கும் மேலாலாம் நீங்க பெருசா மதிக்க வேணாம், தூக்கி வச்சு கொண்டாடலாம் வேணாங்க. நிறைய பேரு கூடவே இருக்கிற பெத்தவங்கள பெருசா கவனிக்க மாட்டாங்க. ஆனா அவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு படையல் வச்சு விருந்து வச்சு அவங்க இல்லாதப்ப அவங்களுக்கு மாலையை போட்டு படையல் போட்டு ஊரையே கூப்பிட்டு விருந்து போடுவாங்க. ஆனா அவங்க இருக்கிறப்ப பெருசா கண்டுக்கவே மாட்டாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிற சில பேருக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்றேங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கும் 2 பிள்ளைகள் ஒரு பிள்ளைகள் இருக்கலாம். அந்த பிள்ளைங்களை நீங்க இப்ப எப்படி வளர்க்குறீங்களோ அதை விட பல மடங்கு பாசத்தை கொட்டி தான் உங்களோட பெத்தவங்க உங்களை வளர்த்திருப்பாங்க. சில பேரு நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருந்தா போதுண்டா சாமி அப்படின்னு பெருசா பெத்தவங்களை மதிக்க கூட மாட்டாங்க. அவங்க கிடக்குறாங்க அப்படின்னு சீப்போன்னு உதாசீனம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில நாம நல்லா இருக்கோம் அப்படின்னா அதை பார்த்து பொறாமப்படாத ஒரு ஜீவன் அப்படின்னா அது நம்மளோட பெத்தவங்க மட்டும்தாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த ஜென்மத்துல உங்களுடைய பெத்தவங்களை என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. நீங்க அடுத்த ஜென்மம் இருக்குதா இல்லையான்லாம் எனக்கு தெரியவே தெரியாதுங்க. இருக்கிற கொஞ்ச காலத்துல உங்களை நம்பி இருக்கிற அவங்கள என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. சோ நீங்க எத்தனை தலைமுறையில போய் என்னென்ன புண்ணியம் பண்ணினாலும் சரி, எத்தனை பேத்துக்கு அன்னதானம் பண்ணினாலும் சரி, இந்த பாவத்தை நீங்க எங்க போனாலும் கழிக்கவே முடியாதுங்க. நிறைய பேரு கடவுளுக்கு அவ்வளோ அன்னதானம் பண்ணுவாங்க, கடவுளுக்கு பூஜை பண்றதுக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பாங்க. ஆனா அந்த கடவுள் நிம்மதியா உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், பெத்தவங்களை என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. எதுக்காக இந்த ஒரு வீடியோ பதிவை நான் உங்களுக்கு இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சொன்ன அந்த வீடியோ பதிவை பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. உருக்கமா அவர் எழுதியிருந்தாரு. அவர் வந்து ஆல்ரெடி நிறைய டைம் நம்மளோட சேனல் வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருந்தாரு. இந்த மாதிரி அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கிறார். அவங்களுடைய பிள்ளைகளெல்லாம் போய் நல்ல வேலையில செட்டில் ஆயிட்டாங்க. மறுபடியும் இவர் வந்து அவங்க பிள்ளைகளை கூப்பிடுறாங்க, வாங்க உங்கள நான் எதிர்பார்க்கிறேன், பார்க்கணும் போல ஆசையா இருக்கு அப்படின்னு. ஆனா அவங்க வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகிட்டு, உங்கள பார்க்கறதுக்கு கூட எங்களுக்கு விருப்பம் இல்ல, நேரம் இல்ல. ஸோ தேவையில்லாத எங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு 2 மகன்களும் இந்த வார்த்தைய சொன்னதுல அவர் நொறுங்கியே போயிட்டாரு. அதுலயும் அவருடைய மனைவி, அந்த பிள்ளைகளுடைய அம்மா ரொம்ப கேட்டு பார்த்துட்டு, கெஞ்சி பார்த்துட்டு பிள்ளைகள் வரவே மாட்டாங்களேன்னு ஏக்கத்திலேயே இறந்து போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் தயவு செஞ்சு பெத்தவங்கள என்னைக்குமே தவிக்க விடாதீங்க. அது பாவத்திலையும் பெரிய பாவங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்கிற எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் என்னுடைய பெரிய ரிக்வெஸ்ட் அதாங்க. ஸோ எல்லாருமே அதுக்காக நீங்க கண்டுக்கல அப்படின்லாம் நான் சொல்ல கிடையாதுங்க. ஸோ ஒரு வேளை நீங்க வந்து என்னைக்காவது பெத்தவங்களை சின்னதா அலட்சியம் பண்ணியிருந்தீங்கன்னா கூட தயவு செஞ்சு மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க, அவங்க நமக்காக எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத பெருசா நீங்க உணரணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்க அப்பாவா நீங்க அம்மாவா இருக்கிறப்பதான் நம்ம பெத்தவங்களோட அந்த வலி என்ன அப்படிங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பா நீங்க இந்த சேனலை பாக்குற நீங்க மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்ற இந்த விஷயத்த நீங்க வந்து ஏத்துக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.